நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரசு நிதி உதவி பெறும் 75 பள்ளிகளில் பயிலும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ரூபாய் 4 கோடியே 66 லட்சம் மதிப்பீட்டில் விலையில்லா மிதிவண்டிகளை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் கலைஞர் போல் கல்விக்காக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார் என அமைச்சர் ஆர். காந்தி நிகழ்ச்சியுடன் பேச்சு. ராணிப்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக முதலமைச்சர் பள்ளி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு பள்ளிக் கல்வித்துறையின் சார்பில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதற்கு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அரசு நிதியுதவி பெறும் 75 பள்ளிகளில் 2025-26ஆம் ஆண்டிற்கான கல்வி ஆண்டில் மாவட்டத்தில் 11ஆம் வகுப்பு பயிலும் 4211 மாணவர்களும், அதேபோல் 5474 மாணவர்கள் என மொத்தம் 9685 மாணவர்களுக்கு ரூபாய் 4 கோடியே 66 லட்சம் மதிப்பீட்டில் விலையில்லா மிதிவண்டிகளை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். அப்போது மேடையில் பேசிய அமைச்சர் ஆர். காந்தி, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் முன்னாள் முதல்வர் கலைஞர் போல் கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து வருவதாகவும், அதேபோல் பள்ளி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டி வருவதாக அமைச்சர் ஆர். காந்தி விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவில் முதல்வரை பற்றி நிகழ்ச்சியுடன் பேசினார். இந்த நிகழ்வில் அரசு அதிகாரிகள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.